KalaignarTV MeenakshiSundaram episodes. இப்போது கங்கா நின்றுட்டுருக்காங்க. அந்த இடத்துல கங்காவோட ஹஸ்பண்டும் கங்காவோட கொழுந்தனார் ரெண்டு பேரும் வராங்க. அப்பா பண்ண விஷயத்தால் ரொம்ப அசிங்கமாக இருக்குது. இதில் போஸ்டர் வேறு அடித்து ஒட்டியிருக்கானோ, யார் யார் பார்த்தாங்கன்னே தெரில, ரொம்பவே கேவலமாக இருக்குது வெளியில் போகிறதுக்கே அப்படிங்கிற மாதிரிலாம் புலம்பி தள்ளுறாங்க. உடனே கங்கா சொல்கிறாங்க, எப்படியா இருந்தாலும் நம்ம அதை ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ வேற எனக்கு வர ஆத்திரத்தில் இந்த வயசு வேற, அப்பாவுக்கு நல்லா ஜோடி கிடச்சிட்டோங்கிற மாதிரி ஹாப்பியாக இருக்கா, இதை நம்ம தான் செஞ்சுருக்கணும், இந்த போஸ்டர் போட்ட விஷயத்த வேற யாரோ செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவ சொல்லிக்கிட்டு இருக்கா. நீ வேற ஏதாவது பேசாத, கடுப்பை கலப்பாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வெளியில் வராரு. மாடியிலேருந்து பார்த்தா ஆட்டோலேருந்து நிறைய பேர் இறங்குறாங்க. கங்கா கங்கா சீக்கிரம் வாயேன் வந்து பாரேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே பார்த்தா ஆட்டோலேருந்து எல்லாரும் இறங்குறாங்க. ஒருவேளை விஷயம்லாம் தெரிஞ்சுட்டு நம்மளை ஏதாவது பனிஷ் பண்ண வராங்களோ, நம்மகிட்ட சண்டைக்கு வராங்களோ அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. ஏங்க மீனாட்சியோட வேலை பார்க்குற ஆட்டோ ஸ்டாண்ட்லேருந்து வராங்கங்க, ஏதோ வந்து கொடுக்கறதுக்கு வராங்க, கையில் பழம்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, வாங்க கீழே போய் பார்ப்போம் அப்படின்ட்டு போகிறாங்க. இப்போது மீனாட்சியோட அந்த ஆட்டோ ஓட்டுறாங்க இல்லையா, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. மீனாட்சி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுக்கிட்டே வராங்க. ஏய் வாங்க எல்லாரும் வாங்க வாங்க அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி வந்து கூப்பிட்றாங்க. எங்கே உங்கள் ஹஸ்பண்ட் கூப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லும் பொழுது இப்போ மீனாட்சி சுந்தரத்தை கூப்பிட்றாங்க. சுந்தரமும் வந்துடுறாரு. வாங்க வாங்க, என்ன எல்லாரும் ஒரே அணி திரண்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாரு. ஆமாங்க, மீனாட்சிக்கு இப்போ கல்யாணம் ஆகிருக்கு இல்லையா, அவளுக்காக சில சீர்வரிசை எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி மீனாட்சியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சொல்கிறாங்க. என்னது சீர்வரிசையா, எங்கே கட்டில் பீரோலாம் என்ன பின்னாடி வருதா அப்படின்ட்டு கலாய்க்கிறாரு SVe Shekher. உடனே இந்த வயசுக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்ட்டு அவங்க பையன்க முணுமுணுத்துட்ருக்காங்க. இப்போ இந்த சீர்வரிசையை மீனாட்சி வாங்கிக்கம்மா வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. உடனே வயசு கங்காவும் வாங்கிக்கிங்க, அதான் ஆசையாக எடுத்து வந்திருக்காங்களே வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அது என்னன்னு பார்க்கறதுக்காக அது அந்த பழத்துக்கு மேலே ஒரு சின்ன பாக்ஸ் இருக்குது. என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க, என்ன கோல்டா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக கங்கா அதை எடுக்கிறாங்க. உடனே சுந்தரத்தோட மருமக அதை எடுக்கிறாங்க. உடனே வந்து மீனாட்சியோட ஃப்ரெண்டு இங்கே கொடுங்க, அது வந்து மெட்டி, மீனாட்சி சார் இதை மீனாட்சிக்கு போட்டு விடுங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எதுக்குமா, இதெல்லாம் தேவையா அப்படிங்கிறாரு. இல்லை இல்லை நீங்கள் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வம்பு பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ அந்த மெட்டி எடுத்து அவங்க மீனாட்சி காலில் போட்டு விட்டுறாங்க. இப்போ மீனாட்சி காலை தூக்கி டேபிள் மேலே வச்சிடுறாங்க. அப்போ சரி என்னென்ன நடக்க போதோ தெரியலையே, அடுத்தது தாலி குக்குற ஃபங்க்ஷன் பார்ப்பாங்களோ அப்படிங்கிறலாம் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இவர் போட்டு விட்றாரு. இப்போ இதை பார்த்ததும் வயசுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆனால் வந்து அவரோட மருமக ரொம்ப ஒரு மாதிரி வில்லித்தனமாக சிரிக்கிறாங்க. பசங்களுக்கு கடுப்பாக இருக்குது. சரி சரி நான் இன்னும் கொஞ்ச நாளில் மீனாட்சிக்கு வந்து தாலி கோத்துக்கு போடணும், நாங்கள் என்றைக்குன்னு ஒரு நாள் சொல்லுங்கள், நாங்கள் அதுக்கு ஏற்பாடாக வரோம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆட்டோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சொல்கிறாங்க. சொல்லிட்டு பாட்டி தான் ரொம்ப வருத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஏஜ்டாக கல்யாணம் பண்ணிட்டான்னு வருத்தப்படுறாங்களா அப்படின்னு பெரிய பையன் கேட்குறாரு.
அப்படின்னு சுந்தரத்தோட
உடனே அதுக்கு ஆட்டோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இல்லை இல்லை கல்யாணத்தை பார்க்க ஒரே ஒரு இருக்கிறது ஒரே ஒரு பேத்தி, அவள் கல்யாணத்தை கூட பார்க்க முடியலன்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்ட்டு கிளம்புறாங்க. உடனே சுந்தரத்தோட மருமக, இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, காப்பி குடிச்சிட்டு தான் போகணும், காப்பி குடிக்காமலாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காஃபி போடுறதுக்கு போயிருக்காங்க. அடுத்து என்ன, தாலி கோக்குற ஃபங்க்ஷன் தான் அப்படிங்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. உடனே சுந்தரம் அடுத்து என்ன, வளைகாப்பு, சீமந்தம், புள்ள பேரா அப்படி இப்படின்ட்டு அவருக்குள்ளே மனசுக்குள்ளேயே ஏதோ சொல்லிகிட்டு இருக்காரு. சரி இவங்க எல்லாருமே இப்போ கிளம்பிடுறாங்க. இப்போ மீனாட்சி வந்து அந்த அவங்க சுந்தரத்தோட ஒய்ஃப் ஃபோட்டோ கிட்ட நின்று சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ அங்கேருந்து கங்கா வர்றாங்க. கங்கா வந்துட்டு பரவாயில்லையே, ரொம்ப மரியாதையாக எல்லார்ட்டையும் நடந்துக்கிறீங்க, ரொம்ப பவ்யமாக நடந்துக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களை பார்க்கறதுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. என்ன திடீர்னு வாங்க போங்க, நீ வா போனே கூப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை என்னதான் இருந்தாலும் இப்போ எங்கள் அத்தை ஸ்தானத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க, சட்டப்படி நீங்கள் இனிமேல் எனக்கு மாமியார், உங்களை வந்து நான் பேர் சொல்லிலாம் கூப்பிடக்கூடாது, நீங்கள் வந்து என்ன வா போன்னு கூப்பிடலாம் அப்படின்லாம் மருமக சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே மீனாட்சி ஓகே ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ சரி நீங்கள் எவ்வளோ நேரத்துக்கு தான் இந்த ட்ரெஸ்ஸுலேயே இருப்பீங்க அப்படின்னதும், வீட்டில் தானே இருக்கேன் இதுக்கு என்ன அப்படின்னு கேட்குறாங்க மீனாட்சி. இல்லை என்ன தான் இருந்தாலும் நைட்டி நல்லா தான் இருக்குது, பட் வெளியில் எங்கேயாவது கோயிலுக்கு போயிட்டு வரலாம்ல அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு வயசு வந்துடுறாங்க. என்ன கோவில்னு அடிப்படுது என்ன அப்படின்னு கேட்கும்பொழுது, இல்லை வீட்டிலே இருக்காங்கல்ல ரெண்டு அப்பாவையும் இவங்களையும் கோயிலுக்கு அனுப்பி வைக்கலாமேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க மருமக. உடனே வயசுக்கு ரொம்ப ஹாப்பி. ஓகே ஓகே நீங்கள் கிளம்புங்க வாங்க, நானும் அப்பாவை போய் தயார் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாட்ட அங்கேருந்து போகிறாங்க. அப்பா கோயிலுக்கு போகணும்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா எதுக்குமா இப்போ கோவிலுக்கு, 2 நாள் ஆகட்டும்மா அப்படின்னு சொல்கிறாரு. என்ன போஸ்டர் நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா, அதெல்லாம் விடுங்கப்பா, ஃபீல் பண்ணாதீங்கப்பா, நம்ம செய்ய வேண்டியதை யாரோ போஸ்டர் போட்டாங்க, நீங்கள் ஏன்ப்பா அதெல்லாம் நினச்சி வருத்தப்படுறீங்க, வாங்கப்பா போகலாம் கோயிலுக்கு அப்படின்னு அவங்க வயசு சொல்கிறாங்க. முருகா கோவிலுக்கா அப்படிங்கிறாரு. என்னப்பா எப்போதும் ஆண்டவா இறைவாம்பிங்க, இப்போ என்னமோ முருகாங்கிறீங்க, ஓகே ஓகே அப்படிங்கிற மாதிரி வயசு ஒரு மாதிரி சூசகமாக சிரிச்சுக்கிறாங்க. சுந்தரம் நீ வேற ஏம்மா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சுந்தரம் மீனாட்சி வயசு 3 பேர் கோயிலுக்கு வந்துடுறாங்க. அந்த இடத்துல ஒருத்தர் கல்யாணம் ஆகாமல் கோயிலில் வேண்டிகிட்டு இருக்காரு. முருகா நீ 2 பொண்டாட்டி கல்யாணம் பண்ணியிருக்க, உங்கள் அண்ணன் விநாயகர் சித்தி புத்தி அவரும் 2 கல்யாணம் பண்ணியிருக்காரு, எனக்கு ஒரு பொண்ணை கண்ணில் காட்டக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு இருக்காரு. இந்த நேரம் வந்து அங்கேருந்து குருக்கள் வந்து, என்னப்பா கல்யாணத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கியா, கவலைப்படாத, எப்படியா இருந்தாலும் உனக்கு இந்த வருஷத்துக்குள்ளே கல்யாணம் முடிஞ்சிருவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சரிங்க சாமி உங்கள் வாக்கு பலிக்கட்டும் அப்படின்னு நடந்து வராங்க. இங்கே மீனாட்சி சுந்தரம் வயசு 3 பேர் வரும்பொழுது எதுக்கு வந்து சார் இந்த போஸ்டரில் இருந்தது நீங்கள் தானே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. சார் போஸ்டரில் இருந்தது நீங்கள் 2 பேர் தானே அப்படின்னு மறுபடியும் கேட்குறாரு. ஆமாய்யா, இது என்ன 20 60 தானே, அது தானே சொல்ல வர அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சார் சும்மா தான் சார் கேட்டேன் அப்படின்ட்டு போகிறாங்க. பார்த்தியா எவ்வளோ நக்கலாக பேசுகிறான்ட்டு, அதுக்காக தான் நான் வரலன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி வாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போகிறாங்க. இப்போ அங்கே நிற்கிறவங்க எல்லாருமே ஒரு மாதிரியாக தான் இவங்க 2 பேரையும் பார்த்து பேசிக்கிறாங்க. இப்போ மீனாட்சி சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அந்த கல்யாணம் ஆகாத கல்யாணம் இருக்கார் இல்லையா, அவர் அடிப்பிரதர்சனம் பண்ணிட்டு வர்றாரு. இவங்களை பார்த்தோன்னே ஆஹா முருகா எனக்கு ஒரு நல்ல பொண்ணை காட்டிட்டியே கல்யாணத்துக்கு அப்படின்னு சொல்லி முருகனுக்கு thanks சொல்கிறாரு. இதோட இங்கே வீட்டில் கங்கா ஹஸ்பண்டை காட்டுறாங்க. கங்கா அந்த பேப்பரில் உள்ள ஃபோட்டோ பார்த்துட்ருக்காங்க. நம்ம செய்ய வேண்டியதை பரவாயில்ல, யாரோ ஒருத்தவங்க செஞ்சுருக்காங்க, நல்லா தான் இருக்குது ஜோடி பொருத்தம். இன்றைக்கி கோயிலுக்கு அனுப்பியிருக்கோம், என்ன ரகலை நடக்க போதோ, அவமானப்பட்டு தான் திரும்பி வரப்போகுதுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் மனசுக்குள்ளே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல அவங்க ஹஸ்பண்ட் வராரு. என்ன நீ பண்ணிகிட்ருக்க, அந்த ஃபோட்டோவை திரும்ப திரும்ப பார்த்துட்ருக்கியா, உனக்கு வேறு வேலை இல்லையா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. இந்த வேலை யார் பார்த்ததுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு அந்த பேப்பரோட பப்ளிஷர் இருக்காங்களே அவங்கள்ட்ட வந்து ஃபோன் போட்டு கேட்குறாரு. சார் அதெல்லாம் ரகசியம் சார், சொல்ல முடியாது சார் அப்படின்னு சொல்கிறாரு. ரகசியமா, இது எங்கள் வீட்டு பர்சனல், சொல்கிறீங்களா இல்லை நான் மான நஷ்ட வழக்கு போடவா அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறாரு. சார் சார் சொல்லிடுறேன் சார், சிவசுங்கிற ஒருத்தர் தான் இந்த நியூஸை கொடுத்து பப்ளிஷ் பண்ண சொன்னார், யாருக்கும் தெரிய வேணாம்னு சொன்னார் சார், அதனால தான் சார் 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 மன்னிச்சிடுங்க சார், சார் சார் இதை வந்து ஒரு பெரிய விஷயமாக்காதீங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. உடனே சரி சரி வைங்க அப்படின்ட்டு, ஏய் உங்கள் அப்பா தாண்டி இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம், அவர் என்ன பண்ணுறேன் பாரு அந்த ஆளை அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போகிறாரு. ஏங்க ஏங்க நீங்கள் எதுவும் பண்ணி தொலைச்சிடாதீங்கங்க, நீங்கள் சவுனின்னு இருங்கங்க, இது நம்ம பண்ண வேண்டிய வேலை, பரவாயில்ல அவராவது பண்ணிட்டாருங்க, எப்படியா இருந்தாலும் இந்த வீட்டை வந்து நம்ம பேரில் வாங்கிக்கணுங்க, அதுக்காக கொஞ்ச நாள் மீனாட்சி கிட்ட வந்து நம்ம வந்து நடிச்சு தாங்க ஆகணும், எப்படியா இருந்தாலும் மீனாட்சி நமக்காக செய்வாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பயங்கரமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இவர் பயங்கரமாக கோவப்பட்டுக்கிட்டு போகிறாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது. மீனாட்சி சுந்தரம் சீரியல் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thank you.